ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரை கப்பு துவரம்பருப்பு போட்டு கழுவிட்டு வந்து மூணுற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி மஞ்சத்தூள், 2 பெரிய தக்காளியை போட்டு நறுக்கி போட்டு பெருங்காயத்தூளையும் போட்டு குக்கரில் வச்சு 6 விசில் விட்டு இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து பாத்திரத்தில் போட்டு அரை டம்ளர் தண்ணீர் விட்டு வேக வச்சுருங்க 3 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வாணலியில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகா ப்ளஸ் கருவேப்பிலை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வெந்த கீரையை வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் 2 போட்டு கருவேப்பிலையும் போட்டு பூண்டு 8 பல் தட்டி போட்டு வதக்கி அந்த பருப்பு தண்ணியை விட்டு அப்புறமா கொஞ்சம் கொதித்ததும் அரைச்ச அந்த கீரை விழுதியும் போட்டுட்டு தண்ணீர் விட்டு பிறகு பொடியை போட்டு உப்பு பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை ரசம் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.